வணக்கம் மக்களே, உங் நம்ம BAIT & WAIT சேனலுக்கு வரவேற்கிறேன். ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நம்ம முதல் வீடியோ போட போகிறோம். முதல்ல வந்து என்ன பண்ணுறோம்னா, இந்த வெயில் காலத்தில் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து மண்புழுன்னு சொல்லக்கூடியது நமக்கு அதிகமாக கிடைக்கிறது இல்லை. அதனால நம்மளே வந்து மண்புழுக்கு பதிலாக வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிச்சு ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு இருக்குது, மைதா மாவு இருக்குது, இது வந்து மிட்டாய் பவுடர்னு சொல்லுவாங்க. இந்த கலர் வந்து ஆட் பண்ணால் தான் மீன் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு ஒரு எக்கு ஆல்ரெடி கொஞ்சம் உடஞ்சிருச்சு, இருந்தாலும் இதை வந்து நாங்கள் மேட்ச் பண்ணிக்கிறோம். ஸோ இது எப்படி மேக் பண்ணலான்றதை இப்போ பார்க்கலாம்.
மீன் வந்து ஒரு நான் ஃபோர் டு சிக்ஸ் ஃபீட் போகும். நான் நான் எடுக்க நான் சொல்லிருப்பேன். இருக்கா? இது எடுப்பா. பேச ரெக்கார்ட் ஆகுதா? தூண்டி காமி, இங்கே தூண்டி காமி. இது பேர் தூண்டி.
அப்பா ரெண்டு கையில இப்படி அள்ளி போட்டுக்காங்களா?
இது வந்து வந்து நான்
ஆ
இந்த கையால அள்ளி போட்டுக்க.
லோக்கலாக பாட்டு
இருமா, இது மாவு போட்டு இது பண்ணி தான் அள்ளி பண்ணுவோம்.
நிறைய பேர் பேசுகிறாங்க, ஒன்றும் கேட்காது. நீங்கள் நினைக்கலாம் வேணா கிச்சன் இது இது மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறோம். ஆனால் இது வந்து நம்ம டேஸ் வந்து இந்த எர்த்வார்ம் அப்படிங்கிற அந்த நாக்கு கிடைக்க மாட்டேங்குது. நாக்கு புழு. ஆ கரெக்டு. இன்னொன்று அது வந்து கோக்கும்போது கையெல்லாம் வந்து ஸ்மெல்லு வரும், கை கழுவுறதுக்கு வாடகை. அதனால் நாங்கள் வந்து இன் இன்ஸ்டா என்ன பண்ணலான்ட்டு நாங்களும் ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணுறோம், மீனுக்கு பிடிச்ச மாதிரி. இது மீன் சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்கும், நமக்கும் ஹெல்த்தி. மீனை சாப்பிடும்போது நம்மளும் ஹெல்த்தியாக இருப்போம்.
அம்மா ஒரு அம்மா ஒரு அம்மா ஒரு அஞ்சு ரூபா ஒரு அஞ்சு ரூபா மேரி கோல்டு.
ஸோ இது வந்து ஒரு செயின் ரியாக்ட் வந்து இல்லை மேரிகோல்டு பிஸ்கட்டும் போடுவோம். ஏன் அப்படின்னா அது ஃப்ளேவர் வந்து மீனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த முட்டையை ஆட் பண்ணுறோம். முட்டை ரெண்டு பக்கம் ஈவனாக ஆட் பண்ணுறோம். கீழே சிந்திருச்சு, கொஞ்சம் அந்த பையன் பையன் எடுத்து அள்ளி போடுறான். கீழே போடுமே மாவு பேசிடா. ஆ போட்டு அங்கே பேசுகிறோம். இப்போ ஹோட்டலில் பார்த்து பார்த்துருப்பீங்களா, இந்த சப்பாத்தி மாவு பரோட்டா மாவு பிசைகிற மாதிரி பிசைச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். டேஸ்ட் பாருங்க நல்லா இருக்கான்னு.
மீன் உப்பு பிடிக்காது, சர்க்கரை தான் பிடிக்கும். Thank you.
இல்லை மீன் வந்து ஆற்று மீனுங்கிறதால
ஒரு ஒரு வாட்டர் கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்படுது, தண்ணீர். ஆ அப்படி கீழே வச்சிருங்க, தேவைப்படுற மாதிரி ஊற்றிக்க.
இவ்வளோ இவ்வளோட தேவைப்படும் மாவு.
கொஞ்சம் மாவு இது தண்ணி இல்லாமல் எப்படி வாழ்க்கையே தண்ணி தானே.
அது வந்து இந்த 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 மாவு வந்து சமைச்சா ரெண்டு ஃபேமிலி சாப்பிடலாம் ரெண்டு நாளைக்கு.
அரை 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 பாக்கெட்டு அரை கிலோ மாவு அப்படியே போட்டு பாரு.
அதாவது சில விஷயம் பண்ணாதான் பெரிய விஷயம் கிடைக்கும்.
ஆ அந்த பேப்பர் பார்த்து மீன் வரும்ல,
இது மீன் சாப்பிடக்கூடாது, இது வந்து பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்.
ஹாய் மக்களே, நம்ம வந்து மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா மாவு ரெடி பண்ணிட்டோம். இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கோம், லைட்டாக சத்து மாவு ஆட் பண்ணியிருக்கோம். பிஸ்கெட் வந்து மேரியில் இருக்கிறது எந்த ஃப்ளேவர் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு எக் எக் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா மீன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த வாசத்துக்கு நல்லா சீக்கிரம் நிறையா வந்து அட்ராக்ஷன் வரும். ஸோ நம்ம மண்புழு பதிலாக யூஸ் பண்ண போகிற இந்த மாவு வச்சு தான் மீன் பிடிக்க போகிறோம். வாங்க போயிட்டு மீனை பிடிக்கலாம், எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க வெள்ளாத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஆல்ரெடி மணல்லாம் நிறையா அள்ளினதால் இங்கே கொஞ்சம் தண்ணி அங்கேயும் தேங்கியிருக்கும். ஸோ அங்கே தான் நிறையா ஜிலேபி மீன்லாம் இருக்கும். ஸோ அங்கே தான் பிடிக்க வந்திருக்கோம்.
அங்கே தூரத்தில் பாருங்க, ஆல்ரெடி ஒரு ஒரு குரூப் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், அங்கேயும் பல பேர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சில பேர் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் ஜூம் போடா. ஆ ஜூம் போய் கேமராமேன். ஆ கொஞ்சம் ஜூம் போங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம போய் எவ்வளோ மீன் கிடைக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். போன வாட்டி ஒரு நாலு கிலோ கிடைச்சிருக்கு, நாலு கிலோ அஞ்சு கிலோ பக்கம் கிடைச்சிருப்பாங்க. இந்த வாட்டி நம்ம ஒரு எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கோம். ஏன்னா மண்புழுவும் நம்ம கொஞ்சம் மீட் வந்திருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மண்புழுக்கு பதிலாக மைதா மாவை நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் எவ்வளோ
இந்த இடம் தான் நாங்கள் வழக்கமாக மீன் பிடிக்கிற இடம். ஸோ இங்கே நிறைய மீன் நாங்கள் நிறைய டைம் பிடிச்சிருக்கோம்.
ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னா இது வந்து மீன் பிடிக்கிறதுக்கான மைதா மாவு. இது மீனை வர வைக்கிறதுக்கான சத்து மாவு. ஸோ முதல்ல சத்து மாவு போட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். அப்போ தான் மீன் எல்லாமே கிட்ட வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மீன் பார்த்தீங்கன்னா நான் நிறைய டைம் வந்தேன்னா ஒரு அஞ்சு கிலோ குறையாம மீன் எப்பவுமே பிடிச்சிட்டு போவேன்.
மீன் பிடிக்கலாம். ஸோ இது
லாஸ்ட்டாக வந்து
நம்ம வீட்டில் ரெடி பண்ண மாவு வந்து இப்போ மீன்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஏன்னா இது இந்த மாவு போட்டதுக்கு அப்புறம் தான் மீன் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நிறையா இந்த இந்த இடத்துக்கிட்ட வரும். அப்போ நம்ம தூண்டி போட்டு அந்த மீன்லாம் நம்ம பிடிச்சிடலாம்.
காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
இப்போ வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, மீன் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ அதெல்லாம் தண்ணியில் இறங்கி வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் மடக்கி விட்டுட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம தூண்டி போட்டு இழுக்கும் போது எதுவும் சிக்காமல் இருக்கும். கொஞ்சம் இது ரிஸ்க்கு தான், மொபைல் வேறு பேக்கெட்டில் இருக்குது. இருந்தாலும் மீன் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மாவு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. இன்னொரு பத்து நிமிஷம் வச்சு நம்ம மீன் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
மாவு போட்டு பத்து நிமிஷம் கழித்து நம்ம மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை பச்சையாக இருக்க கோரை சைடில் தான் இருக்கும். ஏன்னா வெயில் அதிகமாக அதிகமாக அந்த சைடில் போயிடும். ஸோ இந்த மாவு போட்டதுக்கப்புறம் மீன்லாம் கொஞ்சம் இந்த சைடில் வரும். ஸோ அந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தூண்டியை வச்சு மீனை பிடிக்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சப்ப எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு ஸ்லேப் தான் கிடச்சிது பாருங்க. இந்த மாதிரி ஸ்லேப் தான் வரும். இது சும்மா சின்னதாக தான் கிடைக்கும். இதுக்கப்புறம் எல்லாமே பெருசாக தான் கிடைக்கும். ஃபஸ்ட்டுங்கிறதால சின்னதாக கிடச்சிருக்கு. நம்ம பைக்கில் போட்டுக்கலாம். வர மாதிரி பிரிச்சுட்டு அப்புறம் நீங்கள் தூக்க எடுத்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை.
ம்
சொன்ன மாதிரி அடுத்த மீனே பெரிய சைஸ்.
நமக்கு ரெண்டாவது மீனே கொஞ்சம் சைஸாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சைஸ் கொஞ்சம் பெருசாக தான் கிடைக்கும்.
நிறைய பிடிச்சிருக்கு நினச்சிட்டு நிறைய வந்து சாப்பிட வருவாங்க. அப்புறம் நம்ம மாட்டிக்குவாங்க.
சூப்பர், ஒரு அருமையான மீன் பிடிச்சா அப்படி மாப்பிள்ள ராமசாமி. மணி, இது வரைக்கும் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் நம்ம?
ஒரு அரை கிலோ போயிருக்கும்.
அரை கிலோ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அரை கிலோ பிடிச்சிக்கலாம், பெரிய விஷயம் தான் நம்ம.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எப்படின்னா ஃபுல்லாக கொத்தி ஈக்குது. நான் போடுறேன், அது வந்து எடு போட போகிறேன்.
ம்
ஏன்னா அவங்க பொய்ன்னு நினச்சக்கூடாது, ஈவர்ஸ் வந்து நம்ம ஏமாற்றக்கூடாது.
வியூவர்ஸ் ஏடா நம்ம ஏடா ஏமாத்த போகிறோம்?
போட்டாச்சு, கொத்திக்கிட்டு இருக்கு பாருங்க.
நம்ம தெய்வம்டா அவங்க.
கொத்திட்டு ஈக்கு போகிறேன், ஈக்கு போகிறேன், ஈக்கு போகிறேன் பாருங்க.
பாருங்க பாருங்க மீன்.
அருமையான மீனை வந்து மிஸ்டர் மணிமகுடம் அவர்கள் பிடிச்சிருக்காங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாவுன்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது, என் ஃப்ரெண்டு ஒருத்தன்,
மாவு உங்க ஃப்ரெண்டு பேர் மாவா?
என் ஃப்ரெண்டு பேரும் மொத்தம் மாவுன்னு ஒருத்தர் இருக்கான். அவன் பேர் மாவு தான்.
கரெக்டாக பிடிச்சிருக்காங்க.
அவன் வந்து நிறைய பாட்டெல்லாம் போடுவோம். காற்று அடிக்கும் போது மாவு விற்க போனேன் அப்படின்ட்டு. அது சொல்லும் போது பயங்கரமாக கோவப்பட அப்படி. ஆனால் வந்து இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். மாவே வாழ்த்துக்கள்.
ஆ பாருங்க பாருங்க பாருங்க.
எப்போயுமே எனக்கு கொஞ்சம் மீன் நிறையா கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் எனக்கு கம்மியாக தான் கிடச்சிது. ஏன்னா என் தம்பி தான் கொஞ்சம் அதிகமாக பிடிச்சான்.
சில மீன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம், நூறு கிராம் கிடைக்கும்.
எனக்கு இந்த மீன் தான் ரொம்ப நேரம் கழிச்சு ரெண்டாவது மீனாக கிடச்சிது.
அப்புறம் நம்ம பெருசாக கிடைக்கிறதா பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் நானூறு கிராம்.
தூண்டியில் மீன் பிடிக்கிறத விட அந்த பிடிச்ச மீனை கழட்டி அந்த பைக்குள்ளே போடுறது தான் பெரிய டாஸ்க்கு. ஏன்னா முள் கண்ட இடத்துல கண்ணாப்பின்னான்னு கிழிச்சிரும். ஸோ பார்த்து சேஃபாக தான் எடுத்து போடணும்.
பாருங்க, நமக்கு ஆற்றுல வந்து கெண்டை கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கெண்டையா என்னன்னு தெரியல, பட் இது எந்த மீன் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
இது வந்து கட்லா.
பாருங்க, நல்லா இருக்கு போல. ஆனால் பெருசா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கட்டலாம் இது இல்ல,
இல்லை ரேகு வைக்கிறேன். கட்லா ரேகுன்னு வருங்களா, அந்த ரேகு
ஏதோ யூடியூப்ல பார்த்தா சொல்ல வேண்டியது.
இல்லை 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 வியூவர்ஸ் வந்து பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுவாங்க இது என்ன மீன்.
படிச்சிருக்கேன்ப்பா, டுவெல்த்தில் படிச்சிருக்கேன்ப்பா.
இது ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கு.
நமக்கே தெரியல அவங்களுக்கு. ஏ இங்கே பெரிய மீன் பிடிச்சிட்டான் மக்காளி.
சொல்லுதா பாருங்க.
பிரபு தான், பிரபு தான்.
பாத்தீங்கன்னா இதுவும் பாருங்க, உள்ள இருந்த மாட்டல, சைடுல இருந்த மாட்டேங்குது.
இல்லை இல்லை அது நம்ம பிடிக்கிற வார்த்தை எப்படி நம்ம ஏன்னா மாவு வந்து மீன்
ம் அருமையான ஒரு மீனாக பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு, பார்க்க பார்க்க நல்லா இருக்குல்ல ஒரு மாதிரி. மிஸ் பண்ணிடாத.
ஏற்கனவே ஒரு மீன் தண்ணியில் விட்டுட்டீங்க.
நல்ல ஒரு மீன் தண்ணியில் விட்டு தான் வந்து மீன் விளையாண்டுட்டு இருக்கோம் நாங்கள். நல்லா இருக்குல்ல. இந்த மீன் பேர் வந்து ராமசாமி, நாங்கள் வச்ச பேர்.
பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து சொருவி மேலே வந்துருக்கு பாருங்க, வாய் மூலியமா இல்லாத.
ஜானி சிங்கோட ஃபேனாக இருப்போம். மீன் நாக்கு பூச்சிக்கு நாங்கள் கீழே வருது.
அதெல்லாம் வீடியோ எடுத்து
நீ தான் பிடிக்க சொன்னேன். ஸோ இந்த பிடி இல்லையோ, அது வேறு பிடி. அது
இதே மாதிரி நான் நாலு அஞ்சு மீன் மேலே இதோட கொஞ்சம் பெருசாகவே பிடிச்சேன்.
பிடிச்சதுலேயே நாங்கள் பிடிச்சதுலேயே பெரிய மீன் அதுதான்.
இப்படி நானே பிடிக்கிறேன். ஏன்னா நீங்கள் விட்டுருவீங்க, ஏன்னா நீங்கள் இதை விட்டுருவீங்க.
கிட்டத்தட்ட இந்த மீன் வந்து
இந்த மீன் இந்த மீன் இந்த மாதிரி மீன் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும் போது தான் நல்லா பாருங்க.
கிட்டத்தட்ட மீன் இந்த மீன் வந்து வந்து நாலே முக்கால் கிலோ இருக்கும். நாங்கள் வெயிட் தெரியும்,
கையில் வந்து குத்துது பாருங்க.
எதுக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்க? சும்மா சோத்த போட்டு
நாலே முக்கால் கிலோ கிட்ட வந்துருக்கு ஒரு மீன். இது வரைக்கும் பிடிச்சதுலே எங்கள் லைஃப் டைமில் பிடிச்சதுலே இந்த பெரிய மீன் நாலே முக்கால் கிலோ.
அருமையாக பிடிச்ச பிரபுவுக்கு வாழ்த்துக்கள்.
தூண்டி என்னோடது.
பிடிச்சது நாங்கள் தூண்டிய துணியை கூட டாக்டர் அது தூண்டி தான் கூட அவர்கிட்ட.
இல்லடா, ஒரு பழக்கப்படுத்துறதுக்கு ரெகுலரா பிடிச்சா ஒரு
ஏய், அதுவும் வந்துட்டு நீ என்ன பண்ண?
பண்ணது இல்ல, ரெகுலரா குடிக்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அதுல வந்து எனக்கு பல இப்ப ஒரு வண்டி ஓட்டி எக்ஸல் ஓட்டிட்டே இருக்கும், அது ஓட்டிட்டே அதுதான் நமக்கு நல்லா வரும்.
ஐயா,
திடீர்னு எக்ஸ்ட்ரீம் போட்டா
இந்த இந்த மாதிரி வந்து இந்த பூமர் மாதிரி வந்து இந்த மாதிரி சொல்கிறது நிப்பாட்டுக்கும் மிஸ்டர் மாதிரி. உங்கள் வாயை விட்டுட்டு செயலில் காமிங்க. மீனை கொத்துது இழுக்கிறீங்க, மீன் வர மாட்டேங்குது. கொத்துது இழுக்கிறீங்க, மீன் வர மாட்டேங்குது. ஏதோ பார் பிரபு அவர்கள் போட்டார்கள், போட்ட உடனே இழுக்குது. ஆகா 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 ஆகா, இழு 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 இழு. அருமையாக பாத்தி பார்த்தீங்களா எவ்வளோ மீன் கிட்டத்தட்ட வந்து இதுதான் இதுதான் வந்து நான் சொல்லிட்டு இருக்குது.
இல்ல இல்ல சைஸ் வந்து இந்த மாதிரி தான் முதல்ல கிடைக்கும்.
போட்டா இழுத்தான்.
ஸ்டார்டிங்ல இது மாதிரி தான் கிடைக்கும். அது போக போக இதோட பெருசாக கிடைக்கும்.
இல்லை, நாங்கள் சொல்றது வந்து அது கிடையாது. மீன் யார் அதிகம் பிடிக்கிறா?
எங்க?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து மைதா மாவு ரெடி பண்ணி தான் அதை வச்சு தான் மீன் பிடிக்கலான்னு பார்த்தோம். பட் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சி. நல்ல வேளை கொஞ்சம் மண்புழு எடுத்து வந்ததால் கொஞ்சம் நிறையா மீன் கிடச்சிது. இது சின்ன மீன்ன்றதால விட்டுறலாம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ கிட்டே இருக்குங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு கிலோ கிட்டே இருக்கும். அவ்வளோ மீன் பிடிச்சிட்டோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. வாங்க எவ்வளோ பிடிச்சிருக்கோன்றத கொஞ்சம் தரையில் கொட்டி காமிக்கிறேன். ஏன் ஒரு கையாலே தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மீனுன்ட்டு. எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் எல்லாமே ஒரு நானூறு கிராமுக்கு மேலே தான் இருக்கும். சின்ன சைஸ் எல்லாமே ஒரு முந்நூறு கிராம் இரநூறு கிராம் சைஸில் இருக்குது எல்லாமே. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ, ஒரு அஞ்சு ஃபேமிலி சாப்பிட்லாம். செம்மையாக பிடிச்சாச்சு மீன். ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு மீன் பிடிக்கிற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே, thanks for வாட்சிங்.